நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் கடன் இல்லாத மனிதன் யாருமே கிடையாது சார். அவன் என்றைக்கு இந்த உலகத்தில் பிறக்கிறானோ அன்றையிலிருந்து இந்த உலகத்தை விட்டு என்றைக்கு செல்கிறானோ அதுவரை ஒரு மனிதன் கூட கடன் இல்லாத மனிதன் சொல்லவே முடியாது சார். சார், எனக்கு கடனே இல்லை சார்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னு வைங்க, நிச்சயம் அவருக்கு கடன் இருக்கிறது சார். ஏகப்பட்ட கடன் இருக்குது சார். ஒரு ஒரு மனிதனுக்கும் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடன் ஒன்று இருக்குது தெரியுங்களா? அது எல்லாரும் செஞ்சிடறாங்களா? சகோதரர்களுக்கு செய்ய வேண்டிய கடன் இருக்குது, நண்பர்களுக்கு செய்ய வேண்டிய கடன் இருக்குது, தன்னுடைய உடம்பிற்கே செய்ய வேண்டிய கடன் இருக்குது சார். தன்னுடைய சுயநலத்துக்காக செய்ய வேண்டிய கடன் இருக்குது, தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடன், பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடன், குடும்பத்திற்காக செய்ய வேண்டிய கடன், வீடு மனை வண்டி வாகனத்திற்காக செய்ய வேண்டிய கடன், பிள்ளைகளுக்காக செய்ய வேண்டிய கடன், கல்விக்காக செய்ய வேண்டிய கடன், தன்னுடைய உடம்பிற்காக செய்ய வேண்டிய கடன் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு வியாதி வந்துடுச்சு, கவனிக்காமல் விட்டால் தன் உடம்பை தானே பார்த்து கொள்ளவில்லை என்ற அந்த ஒரு கடனிலிருந்து இவர் வந்து தவறார் இல்லையா? ஏழாம் இடம் மனைவிக்காக செய்ய வேண்டிய கடன், ஆரோக்கியத்திற்காக செய்ய வேண்டிய கடன், தந்தைக்கு செய்ய வேண்டிய கடன், தொழிலுக்காக செய்ய வேண்டிய கடன், தொழிலுக்காக வாங்க வேண்டிய கடனை திருப்பி கொடுக்கணும் இல்லையா? தன் அபிலாஷைகள் எண்ணங்களுக்காக தன்னுடைய சுய லாபத்திற்காக வாங்க வேண்டிய கடன், சுப விரயங்களுக்காக தன் குடும்பத்திற்காக செய்ய வேண்டிய கடன், இப்படி ஏகப்பட்ட கடன் இருக்கு சார். இதெல்லாம் வந்து இயற்கை படைத்த கடன், இவர்களாகவே ஏற்படுத்தி கொண்ட கடன் தனி. அதாவது கடனை அடைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து தொழிலுக்காகவோ குடும்பனுடைய செலவிற்காகவோ கல்விக்காக கடன் சார். வெளிநாட்டில் என் பையன் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்விக்காக ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் தவிர்த்து அவர் வந்து ரொம்ப பாடாப்படுறார் சார். காரணம் என்னவென்றால், தன் பிள்ளை வெளிநாட்டில் தான் படிக்க வேண்டும் என்று அவர் ஒத்த காலில் நின்னதுனால தன் மகனுக்காக 50 லட்ச ரூபாய் கடனை வாங்கி வெளிநாட்டிற்காக வெளிநாட்டு கல்வி கடனை கட்டினார். ஆனால் அந்த மகன் ஒரு மாதம் கூட போய் அங்கே இருந்து என்னால் இங்கே படிக்க முடியாது சொல்லி திரும்பி வந்துட்டார் சார். இது வந்து வீணாக கடன் பட்டது தானே. இது யாரால கடன்? பிள்ளையால் கடன் பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டுருக்கார் இன்னைக்கு நான் எனக்கு தெரிஞ்சு.
தன் பிள்ளை நல்லா படிக்க வேண்டியதானே இவர் போய் கடனை கட்டினார், கடன் வாங்கி. ஆனால் அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாமல் அந்த பிள்ளையும் படிக்க முடியாமல் இன்றைக்கும் அவர் வந்து ரொம்ப அந்த கடனுக்காக போராடி போராடி ஒவ்வொரு நாளும் அவர் வாழ்க்கையை போராட்டமாக இருக்கிறது எனக்கு தெரியும் சார். அதனால் ஒரு சில மனிதர்கள் இந்த உலகத்தில் நிறைய அபிலாஷைகளுக்காகவும் ஆசைகளுக்காகவும் கடன் வாங்கி, வீடு கட்டுறதுக்காகவும் கடன் வாங்கி மிகப்பெரிய அளவில் டேமேஜ் ஆயிருக்காங்க சார் நிறைய பேர். சார் யாரெல்லாம் கடன் வாங்கணும், யாரெல்லாம் கடன் வாங்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்கு இல்லையா சார்? இப்போ ஒரு மனிதன் ஒரு ஜாதகம் இருக்கு, அந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி நீச்சமாகவோ பகையாக இருக்காருன்னு வைங்க, லக்னாதிபதி ரொம்ப வீக்காக இருக்காருன்னு வைங்க, 6ஆம் வீட்டதிபதி 8ஆம் வீட்டதிபதி 12ஆம் வீட்டதிபதி பலமாக இருக்குது சார் அந்த ஜாதக கட்டத்தில்னா இவர்கள் கடன் வந்து மிகப்பெரிய அளவில் வளரும் சார். கடன் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் கனவுல கூட நினைக்கக்கூடாது இவங்க. ஏனென்றால் ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கணும். லக்னாதிபதி பலம் பெற்று இருந்தால்தான் அந்த கடன் ஏற்பட்டாலும் அந்த 6ஆம் வீட்டதிபதி தசை நடக்குதுன்னு வைங்க ஒருத்தருக்கு, 8ஆம் வீட்டதிபதி தசை நடக்குதுன்னு வைங்க, 12ஆம் வீட்டதிபதி தசை நடக்க சொல்ல அந்த கடனால் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளினால் உள்ளமும் உடலும் மிகப்பெரிய அளவில் சோதிக்கும் சார். அப்போ லக்னாதிபதி நன்றாக அருமையாக பலமாக இருந்ததே என்றால் இவர்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கும், எப்படியாவது கடனை அடைத்து விட வேண்டும், அடைத்து விடுவார்கள். லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தால்தான் ஒரு ஜாதக கட்டத்தில் அந்த மனிதன் எப்படிப்பட்ட நிலையிலையும் தன்னுடைய மனோசக்தி மூலம் மன தைரியத்தின் மூலமாக அந்த கடனை கண்டிப்பாக அடைத்து மிகப்பெரிய ஒரு அளவில் உச்சத்தில் வளருவாங்கன்னு அர்த்தம் சார். சார் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய அளவில் தோஷத்தை கொடுக்கக்கூடியது இந்த கடன் சார். 6ஆம் வீட்டதிபதி, 8ஆம் வீட்டதிபதி, 12ஆம் வீட்டதிபதி ஒரு ஜாதக கட்டத்தில் பலம் பெற்று இருக்கவே கூடாது. அப்படி பலம் பெற்றிருந்தால் லக்னாதிபதி அதை விட பலமாக இருக்கணும். அப்படிப்பட்டவர்கள் மட்டுமே தான் கடன் வாங்கணும் சார். சார் ஒரு ஜாதக கட்டத்தில் 8ஆம் வீட்டதிபதி தசாகாலம் வந்து கடன் வாங்கவே கூடாது சார். இவர் எக்காலத்திலும் இவரெல்லாம் அடைக்கவே முடியாது. 8ஆம் வீட்டை ஒரு மனிதனுக்கு ஜாதக கட்டத்தில் 8ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமானத்தை கொடுக்கக்கூடிய இந்த கிரகங்கள் மிகப்பெரிய அளவில் சோதனையும் வேதனையும் கொடுக்காம விடாது சார். அதனால் 8ஆம் வீட்டை தசா காலம் உங்களுக்கு நடக்கிறதே என்றால் கண்டிப்பாக நீங்கள் கடன் வாங்குவதில் மிக மிக கவனமாக செயல்பட வேண்டும் சார். ஒரு ஜாதக கட்டத்தில், உங்கள் ஜாதக கட்டத்தில் 3 கிரகங்கள் கடனை ஏற்படுத்தும், 3 கிரகங்கள் கடனை அடைக்கும் சார். அப்போ எந்த கிரகங்கள் கடனை உற்பத்தி செய்ய வேண்டும் என்றால் சுக்கிரன், செவ்வாய், ராகு இந்த கிரகங்கள் உங்க ஜாதக கட்டத்தில் பலமாக இருந்தால் நிச்சயம் இவர்கள் கடனை ஏற்படுத்தி கொள்வார்கள் அர்த்தம்.
அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் சுக்கிரன் செவ்வாய் ராகு பலம் பெற்று இருக்கவே கூடாது சார். ஏனென்றால் இப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் சுக்கிரன் பலமான நிலையில் இருக்காருன்னு வைங்க, கேட்கவே வேண்டாம். சுக்கிரன் யாருக்கு அதிபதி? ஆடம்பரத்துக்கு சொந்தக்காரன். ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பார் சார். அப்போ சுக்கிரன் ஆடம்பரத்துக்கு சொந்தக்காரன்னு சொல்ல ஆடம்பரமான ஒருத்தர் வீடு கட்டுவார். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு தனுசு லக்னம் 6ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கார் சார். எனக்கு தெரிஞ்சு இன்றளவும் அவர் போராடி கொண்டிருக்கார். அந்த கடனை சுக்கிர தசையில் வாங்கிட்டு ஆட்சி பெற்ற சுக்கிர தசை வந்தது. ஆடம்பர வீடு கட்டணும், மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் நம்மை கௌரவிக்க வேண்டும், பாராட்ட வேண்டும் என்று தன் சுய லாபத்திற்காக, ஆடம்பரத்திற்காக, ஆடம்பர விஷயத்திற்காக, ஆடம்பர கார், வீடு, பங்களா இவற்றெல்லாம் வாங்குவதற்காக கடன் வாங்குவாங்க சார். சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தா ஆடம்பர வீடு கட்டுவாங்க. ஆடம்பரமான கார் ஒன்று வந்ததுன்னா அந்த காரை வாங்கி நம்ம வீட்டு வாசலில் வைக்கணும், 4 பேர் அதை பார்க்கணும் அப்படின்ற ஒரு டாம்பிகத்துக்காக கடன் வாங்கி அந்த கடனை அடைப்பதற்காகவே இவர்கள் வாழ்க்கை பாதி வாழ்க்கை இப்படியே கடனுக்கே போயிடும் சார். அதனால் சுக்கிர தசை உங்கள் ஜாதக கட்டத்தில் யாருக்கு வரணும் யாருக்கு வரக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்குது. நீங்கள் மீன லக்னமாகவோ தனுசு லக்னமாகவோ இருந்து சுக்கிர தசை சுக்கிரன் உங்கள் ஜாதக கட்டத்தில் ஆட்சி பெற்று அழகாக அமர்ந்திருந்தான்னு வைங்க, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகிறார். ஆடம்பர வீடு கட்டுவீங்க, ஆடம்பர பங்களா கட்டுவீங்க. பல ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, நம்பவே நம்பாதீங்க. அந்த தனுசு லக்னத்துக்கு மீன லக்னத்துக்கும் சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று உச்சம் பெற்று அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு கடனை ஏற்படுத்த போகிறார் என்ற அர்த்தம் சார். அதனால் மிகவும் கவனமாக இருக்கணும். அந்த சுக்கிரனாவே ஆடம்பரத்துக்கும் அந்த போகத்துக்கும் கௌரவத்துக்கும் தூண்டி விட்டு மிகப்பெரிய ஒரு, அதாவது ஒரு அழகான கார் வந்ததுனாக்கா, ஒரு ஒரு அத்தியாவசியமான கார், ஆடம்பர கார் ஒரு ரிலீஸ் ஆகுதுன்னா அதுக்காக வாங்குவாங்க, ஆடம்பரமான வீடு கட்டணும்னு சொல்லிட்டு. அதனால் மிக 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 கவனமாக இருக்கணும் வேண்டும் நேயர்களே. நீங்கள் தனுசு லக்னமாக மீன லக்னமாக இருந்தால் சுக்கிர தசை கொட்டி கொடுக்குதுன்னு சொன்னால் நம்பவே நம்பாதீங்க. அதே சுக்கிர தசை தனுசு லக்னத்துக்கு மீன லக்னத்துக்கும் கொட்டி கொடுக்கறது நான் பார்த்துருக்கேன். அது எந்த இடத்துல இருக்கணுன்றது எழுதப்பட்ட விதி இருக்குது சார். எல்லாருக்குமே கொடுக்கவே கொடுக்காது. எல்லாருக்குமே ஏற்றத்தை கொடுக்கணுன்னாக்கா அப்புறம் சுக்கிர தசை எதுக்கு, அப்புறம் போன பிறவி ஜென்மா எதற்கு, அப்புறம் கர்மா எதற்கு? போன பிறவியில் நீங்கள் செய்த நற்பலன்கள் மூலமாக உங்கள் ஜாதக கட்டத்தில் மிளிரும் சார் அந்த கிரகங்கள். அது எந்த இடத்தில் இருக்க வேண்டும், எந்த இடத்தில் கெடுக்கும், எந்த இடத்தில் கொடுக்கணும் இருக்கு இல்லையா? எழுதப்பட்ட விதி யாராலையும் மாற்றவே முடியாது சார். அதற்கடுத்து செவ்வாய், உங்கள் ஜாதக கட்டத்தில் செவ்வாய் என்ற ஒரு அற்புதமான கிரகம் பலம் பெற்றிருக்குது என்றால் மன தைரியம் அதிகமுள்ள நபர், கோபம் கொந்தளிக்கக்கூடிய இந்த கிரகம் கௌரவத்திற்காகவும் வீடு வாசல், வீடு மனை, வீட்டு மனை, இதெல்லாம் வாங்குவதற்காக கடன் வாங்குவாங்க சார். அதனை சுபகிரகம் பார்வை இருக்கணும் சார். என்றைக்குமே ஒரு தசா நடக்குதுன்னா சுபகிரகங்கள் பார்வை இருந்ததுன்னா இவர்கள் அந்த நிலையிலிருந்து தப்பிப்பார்கள். இன்னும் இதில் லக்னாதிபதி நீச்சம் பெற்று 6ஆம் வீட்டு அதிபதி கூடவே இல்லை 8ஆம் வீட்டு அதிபதி கூட போய் சேர்ந்து அமர்ந்திருந்தால் கேட்கவே வேண்டாம். இவர்களெல்லாம் கடன் வாங்கவே யோசிக்கணும். ஒரு தடவை இல்லை, பல தடவை யோசிக்க வேண்டும் சார். எனக்கு தெரிந்த ஒரு நபர் சார், செவ்வாய் தசையில் மிகப்பெரிய பூமி யோகத்தையும் கொடுத்தது. அதே சமயத்தில் அவருக்கு கடனையும் சேர்த்து கொடுத்தது சார். தன்னுடைய சுய கௌரவத்திற்காக பக்கத்து வீட்டில் இடம் வாங்கிட்டானே, எதிர் வீட்டில் இடம் வாங்கிட்டானே, எதிர் வீட்டில் நல்ல வண்டி வச்சிருக்கானே, வீடு மனை வண்டி வாகன ஸ்தானத்துக்கு சொந்தக்காரன் செவ்வாய், இதெல்லாம் கடனை ஏற்படுத்துவார் சார். பலமாக இருந்தால் கடனையும் ஏற்படுத்துவார், பூமியும் கொடுப்பார். ஆனால் அதனை சுபகிரக பார்வைகள் பெற்றிருந்தால் கடன் ஏற்பட்டாலும் அந்த நிலைப்பாடு இவர்களுக்கு வீண் வம்பு வழக்கு அசிங்கம் ஏற்படுத்தாதுன்னு அர்த்தம். நிறைய பேர் பார்த்துருக்கேன் செவ்வாய் தசையில் சார். இப்போ கடக லக்னம் நீங்கள், கடக லக்னத்திற்கு 5ஆம் வீட்டிலே செவ்வாய் ஆட்சி விட்டு செவ்வாய் தசை வந்தால் எப்படி சார் கொடுக்கும்? அந்த கடக லக்னத்திற்கு மிகப்பெரிய யோகாதிபதி தான் அந்த செவ்வாய், ஆட்சி பெற்று 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். இதே அந்த செவ்வாய் 6ஆம் இடத்துல அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார் கடக லக்னத்திற்கு. ஏனென்றால் கடக லக்னத்திற்கு யோகாதிபதி 5ஆம் வீட்டில் மிளிரக்கூடாது, 6ஆம் வீட்டில் போய் தன் ஸ்தானத்துக்கு சார். பாவ கிரகங்கள் என்றைக்குமே 3, 6, 10, 11 வந்துடணும், உபஜய ஸ்தானத்துக்கு வந்துடணும். அது யோகாதிபதியாகவே இருந்தாலும் சில நிலைப்பாடுகளில் உபஜய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10, 11ஆம் இடம் ஸ்தானங்களில் உட்கார்ந்து அது குருவோட வீடாவோ இல்லை சுக்கிரனோட வீடாவோ அல்லது குரு பார்வையில் இருந்துட்டால் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் சார். செவ்வாய் தசை வந்ததுன்னா யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கெடுக்கணும் அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு சார். எல்லாருக்குமே கொடுத்து விடாது சார். இன்னைக்கு யோகாதிபதி கொட்டி கொடுக்குன்னு சொல்லுவார் ஒருத்தர், மிகப்பெரிய தோஷத்தை கொடுத்துட்டு இருக்கோம். ஏனென்றால் இந்த நிலைப்பாடுகள் தான். அதற்கடுத்து பாருங்க, செவ்வாயினுடைய நிலைப்பாடு பலமாக இருந்தால் இப்படி கொடுக்கும் இல்லையா? அதற்கடுத்து ராகுன்ற ஒருத்தர் இருக்கார். அவர் தான் மிகப்பெரிய ஒரு நைசேரிய கிரகம் சார். அது நைஸாக பேசி சைஸாட்சின்னு போகிற ஆள் தான் ராகு. அப்போ ராகுன்னாவே ஒரு போகக்காரன், ஒரு மோசடி பேர் வழி. இந்த ராகு தசை ஒருத்தருக்கு வருதுன்னு வைங்க, பலம் பெற்று நல்ல நிலைப்பாட்டில் இருக்கணும் சார். இவர்களெல்லாம் பாருங்க போகத்திற்காகவும் காமத்திற்காகவும், ஏனென்றால் உலக சுகங்களை அனைத்தையும் அனுபவித்து பார்த்து விட வேண்டும் என்ற ஒரு தைரியத்தை கொடுக்கும் சார் இந்த ராகு தசை. இந்த ராகு தசை நல்ல நிலைப்பாடுகள் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை மற்றவர்கள் போற்றத்தக்க வகையில் மிகப்பெரிய அளவில் வந்து இவர்களுக்கு கொட்டி கொடுக்காம போகாது.
சார், ஒருத்தருக்கு ராகு தசை நல்ல நிலைப்பாடில் அமர்ந்து லக்னாதிபதியும் நல்ல நிலையில் இருந்ததே என்றால் ராகு தசை இவருக்கு வந்தது நீங்க மிஷின் போட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கக்கூடிய கிரகம் சார் ராகு. இந்த ராகு ஒரு ஜாதக கட்டத்தில் நல்ல நிலைப்பாடில் இருந்துட்டாவே இவர் நிச்சயம் பணக்காரன், இவர் நிச்சயம் செல்வந்தனா ஆகக்கூடிய தகுதி உண்டு அந்த ராகு தசையில்னு சொல்லிடலாம். இதே இந்த ராகு தசையில் சில நிலைப்பாடுகள் சனி பார்வை செவ்வாய் பார்வை பெற்று அந்த ராகு தசை வந்ததுன்னா இவர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? மற்றவர்களை ஏமாற்றுவார். மற்றவர்களை ஏமாற்றி உலக சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக கடன் வாங்குவார். இவர் சொன்னாவே கடன் கொடுத்துருவாங்க சார். ஏன்னா ராகு ஏமாற்று பேர் வழி இல்லையா? இந்த சீட்டு பணம்லாம் போட்டு டோட்டலாக வந்து அந்த இடத்த விட்டு காலி பண்ணுவாங்க பாருங்க நிறைய பேர். கோடிக்கணக்கில் பணத்தை சுருட்டிக்கிட்டு போகக்கூடிய கிரகம் இந்த ராகு தசை. அதனால் கடன் ஏற்படும். மற்றவர்களுடைய பணத்தை அபகரித்து சுகபோகமாக வாழ்ந்து வாழ்க்கையினுடைய எல்லா சுகபோகத்தையும் அனுபவிக்கக்கூடியது தான் இந்த ராகு. அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு தசை நடக்குதுன்னா ராகு கடனை ஏற்படுத்துவார் சார். ராகு மிகப்பெரிய அளவில் கடனை ஏற்படுத்துவார். அதனால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ராகு தசை நடக்குதுன்னா ஜோதிடர் சொல்லிட்டாரு அள்ளி கொடுக்க போது கொட்டி கொடுக்க போதுன்னுவார். ஆனால் சில ஜோதிடர்கள், ஒரு நல்ல ஜோதிடன் ராகு தசை நடக்குதுன்னா கொட்டி கொடுக்குமா இல்லை மொத்தமாக வாட்டி எடுக்குமான்னு பார்த்து சொல்லிடுவார். ஏனென்றால் ராகு தசை நடக்குதுன்னா சனி செவ்வாய் பார்வை அந்த ராகுக்கு இருக்கவே கூடாது சார். அதற்கடுத்து அப்படி பார்வை இருக்குது சார் எனக்கு, ஆனால் என்ன சார் செய்வதுன்னா லக்னாதிபதி நல்லா இருக்காரா பாருங்க, லக்னாதிபதி பலம் பெற்றிருக்காரா பாருங்க, லக்னாதிபதி உச்சத்தில் அமர்ந்திருக்காரா பாருங்க, உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. ராகு தசை எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்காருன்றது எழுதப்பட்ட விதி. லக்னாதிபதி தான் சார் உங்களுடைய இது, உங்களுடைய தலை, உங்களுடைய மன தைரியம், உங்களுடைய தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது தான் லக்னாதிபதி. ஆனால் ராகு தசை நடக்குதுன்னு வைங்க, ஒரு சிலருக்கு யார் சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க சார். நண்பர்கள் சொன்னாலும் சரி, மனைவி சொன்னாலும் சரி, குடும்ப நண்பர்கள், இவர்களுடைய குடும்ப உறவினர்கள் யார் சொன்னாலும் கேட்கவே மாட்டார். இவருக்கு என்ன தோன்றுகிறதோ அதுதான் செய்வார். அதனால் ராகு தசை வருதுன்னா உங்களுக்கு ஜாதக கட்டத்தில் எந்த நிலைப்பாடில் இருக்குதுன்னு செக் பண்ணாமல் எதுலையும் இறங்கவே கூடாது. ராகு தசையில் நிறைய பேர் சொல்கிறத கேட்காம மிகப்பெரிய அளவில் தொழிலை ஆரம்பித்து விட்டு கடனையும் தலைக்கு மேலே வச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருக்கவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க சார். அதனால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் நேயர்களே. இந்த சுக்கிர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை வருதுன்னா ஒரு மனிதனை சின்ன பின்னம் ஆக்கிறதும் இருக்குது, மிகப்பெரிய அளவில் உட்கார வச்சு அழகு பார்க்கறதும் இருக்குது.
சரி சார், சுக்கிரன் பலமாக இருக்காரு, ராகு பலமாக இருக்காரு, செவ்வாய் பலமாக இருக்காரு, 6ஆம் வீட்டதிபதி 8ஆம் வீட்டதிபதி 12ஆம் வீட்டதிபதி பலமாக இருக்காரு. அப்போ எனக்கு கடன் தீரவே தீராதா சார்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு 5ஆம் வீட்டதிபதி தசை வருதா பாருங்க, 9ஆம் வீட்டதிபதி தசை வருதா பாருங்க. அந்த தசா காலங்களெல்லாம் முழுமையான கடனை வந்து அடைக்காது, ஓரளவு கடனை கண்டிப்பாக அடைக்கும் சார். சார் அப்போ எப்போ தான் சார் என்னுடைய கடன் வந்து முழுதாக நான் மொத்த கடனை அடைத்து மிகப்பெரிய அளவில் நான் உட்காரணும் எப்படி சார்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜாதக கட்டத்தில் 2ஆம் வீட்டதிபதி தனஸ்தானாதிபதி, கையிருப்பு பணத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் 2ஆம் வீடு. அந்த வீட்டு அதிபதி நல்ல நிலையில் இருக்கணும். அதற்கடுத்து 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய லாபஸ்தானம், ஒரு மனிதனுடைய அபிலாஷைகள் எண்ணங்களை செயல்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அந்த 11ஆம் வீட்டு அதிபதி. இந்த 2ஆம் வீட்டதிபதி தசா காலமோ 11ஆம் வீட்டதிபதி தசா காலமோ அல்லது புக்தி காலமோ வரணும் சார். 11ஆம் வீட்டதிபதி புத்தியோ 2ஆம் வீட்டதிபதி புத்தியோ நடக்குதா பாருங்க. நீங்கள் கண்டிப்பாக கடனை அடைத்து விடுவீர்கள் சார், நிச்சயம் அடைச்சிடுவீங்க சொல்லிடலாம். அதனால் ஒரு ஜாதக கட்டத்தில், உங்கள் ஜாதக கட்டத்தில் எந்த தசா காலம் வருது, என்ன புத்தி நடக்குதுன்னு ஐடென்டிஃபை பண்ணணும் சார். ஒரு நல்ல ஜோதிடன் கண்டிப்பாக சொல்லிவிடுவாங்க சார், எந்த காலத்தில் உங்களுக்கு கடன் ஏற்படுத்தியது, எந்த காலத்தில் கடன் சுத்தமாக பைசலாகும். சார் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் கடனில் சின்ன பின்னமானவங்க நிறைய பேர் சார். சூசைட் பாயிண்ட்டுக்கே போயிட்டு டச் பண்ணிட்டு வந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் மற்றவங்கள கடன் ஆகிட்டு இவங்க ஊரை விட்டு ஓடுறவங்களும் இருக்காங்க. அந்த ரெண்டு நிலைப்பாடு இருக்குது சார். அப்போது இப்படி இல்லை என்றால் உங்களுக்கு இந்த புதன் தசை வருதா பாருங்கள், குரு தசை வருதா பாருங்கள், கேது தசை வருதா பாருங்கள். இதெல்லாம் கடனை அடைக்கக்கூடிய காலகட்டம் சார். அந்த புதன் பலம் பெற்றிருந்தால் உங்கள் ஜாதக கட்டத்தில் புதன் என்ற அறிவு கிரகம், புத்திசாலி கிரகம் நல்ல நிலைப்பாடில் நல்ல விதத்தில் உங்கள் ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் அந்த தசா காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கணக்கு போட்டு உங்களுடைய புத்தி மூலமாகவே கடனை பைசல் செய்வீர்கள். ஆனால் ஒரு சிலருக்கு இந்த புதன் வந்து வியாபார கிரகம், கடனையே ஏற்படுத்தக்கூடிய கிரகம் இந்த புதன் சார். எந்த இடத்துல எப்படி இருக்கணும்ன்றது ஒரு விதி இருக்குது சார். அந்த ஜாதக கட்டத்தில் அந்த விதி செயல்படுதான்னு பார்க்கணும் சார். எனக்கு புதன் தசனா இருக்குது, கொட்டி கொடுக்கவே இல்லை, நான் கடன் ஆகிட்டேனாக்கா நீங்கள் கண்டிப்பாக புதன் தசையில் கடன் ஏற்படுத்தணுன்றது ரூல். அதற்கடுத்து பாருங்கள் சார், புதன்னாவே கமிஷன் சார். கமிஷன் மூலமாக சம பேச்சு மூலமாக தொழில் அமையும் சார் இவர்களுக்கெல்லாம். புதன் வந்து பலம் பெற்றிருக்கணும்.
பலம் பெற்று அந்த தசா காலத்தில் இந்த புதன் தசை வருதுன்னா இவர்கள்லாம் பாருங்கள், கமிஷன் மூலமாக பேச்சு மூலமாக தொழில் அமைந்து மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதித்து இருக்கிற கடன்லாம் பைசல் பண்ணியிருப்பாங்க சார். அதற்கடுத்து பாருங்கள், குரு தசை. ஒருத்தருக்கு குரு நல்ல நிலைப்பாடில் உங்கள் ஜாதக கட்டத்தில் அமர்ந்ததுன்னு வைங்க, குரு வந்துட்டாவே குரு வந்து ஒரு பேராசை பிடித்த கிரகம் கிடையவே கிடையாது. குரு வந்து ஒரு சாஃப்டான கிரகம். மற்றவர்கள் பணத்தை அடிக்காமல் நேர்மையான முறையில் கடனை வாங்கி நேர்மையான முறையில் அடைத்து விடுவார்கள். குருன்னாவே இரக்க குணம் உள்ளவர்கள் சார், போதும் என்ற மனதுடையவர்கள். குரு தானும் முன்னேறி மற்றவர்களை முன்னேற்றக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் சார். ஒரு ஜாதக கட்டத்தில் அந்த குரு யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கெடுக்கணும்னு இருக்கு சார். ஒருத்தருக்கு ரிஷப லக்னக்காரருக்கு குரு தசை வந்தால் கெடுத்து குட்டிச்சவராக்கும். ஏன்னா எட்டாம் வீட்டு அதிபதி இல்லையா, எட்டாம் வீட்டு அதிபதி கெடுக்கும். ஆனால் இதே ரிஷப லக்னத்துக்கும் குரு தசை வருஷத்தில் மிகப்பெரிய யோகத்தையும் கொடுத்துருக்கு சார். அது எந்த இடத்துல இருக்கணும் எந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்கு இல்லையா, அந்த இடம் அது பேசும் சார். ஒரு ஜாதக இடத்துல அப்படியே பேசும் சார் கிரகங்கள். ஒரு சில ஜாதகத்தெலாம் பார்த்தா அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாமான்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியவான்கள் இந்த உலகத்தில் பிறந்திருப்பாங்க சார். இதே இப்போ உங்களுக்கு மேஷ லக்னமாக இருந்து குரு 9ஆம் இடத்துல இருந்து தசை வருதுனாக்கா மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் குரு கொட்டி கொடுக்க சார். இவர்கள்லாம் இந்த தசை கால வருஷம்லாம் கடன் சுத்தமாக பைசலாக்கப்படும். ஏன் என்றால் இவர்களுக்கு தனக்கு என்ன இருக்கிறதோ அதை வைத்து வாழலாம் போதும் என்ற மனதோடு வாழ்வாங்க. ஆசை என்பது இருக்காது. அதற்கடுத்து கேது உங்கள் ஜாதக கட்டத்தில் பலம் பெற்றிருந்ததுன்னு வைங்க. கேதுனாவே சுருக்கக்கூடிய சார். எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தை சுருக்குவார். இப்போ 2ஆம் இடத்துல இருந்து தசை வருதுன்னா உங்களுக்கு அது குரு பார்வையில் இருக்கக்கூடிய கேது வந்ததுன்னு வைங்க, கடன் அடைபடும். 11ஆம் இடத்தில் கேது இருந்து குரு பார்வையில் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கடனிலிருந்து விடுபடுவீர்கள் சார். ராகு தசை கேது தசை வருதுனாக்கா 2ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துல இருந்து குரு பார்வையில் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் கடன்கள் அனைத்தும் பைசலாகும் சார். சார் 6ஆம் வீட்டை தசை நடக்குதுன்னா கடன் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினீர்கள்னா ஓரளவு கடனை அடைப்பீர்கள், அவ்வளோதான். கடன் ஏற்படும். அதற்கடுத்து 8ஆம் வீட்டை தசா காலம் வருதுன்னு வைங்க, ஒரு மனிதனுக்கு கடன் வாங்கவே கூடாது. 8ஆம் வீடு பலம் பெற்று அமர்ந்து அந்த 8ஆம் வீட்டை தசா காலமும் வருதுன்னு வைங்க, உங்களுக்கு கடன் வாங்காமல் இருந்தால் தப்பிச்சிங்க. அந்த 8ஆம் வீட்டை தசா காலத்தில் நீங்கள் கடனை வாங்கிட்டீங்க, உங்களால் அடைப்பது என்பது மிக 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 சிரமப்பட்டு தான் அடைப்பீங்க, போராடி அடைப்பீர்கள். இதெல்லாம் எழுதப்பட்ட விதி சார். மிகப்பெரிய யோகத்தையும் கொடுத்துருக்கு 8ஆம் இடத்துல சார் எனக்கு அப்படின்னு சொல்லுவீங்க சார். அது வந்து யாரோ ஒரு லட்சத்தில் ஒருத்தருக்கு சார், அதனுடைய நிலைப்பாடு வேற. அந்த 8ஆம் வீட்டது எப்படி அமர்ந்திருக்க வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி ஒன்று இருக்கு இல்லையா. 8ஆம் வீட்டது மேக்சிமம் நிறைய பேர் கெடுத்து குட்டிச்சவராகத்தான் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா 8ஆம் வீட்டு அதிபதி தசகாலம் வந்ததுன்னா கண்டிப்பாக கடன் ஏற்படும். கடன் வாங்கவே கூடாது நீங்கள். அதற்கடுத்து 12ஆம் வீட்டு அதிபதி தசாகாலம் ஒருத்தருக்கு வருது, பலம் பெற்றிருக்காருனாக்கா விரயஸ்தானம் இல்லையா, 12ஆம் இடத்து விரயம், சுப விரயங்கள் மூலமாக கடன் ஏற்படும். ஓரளவு கடனை அடைப்பார்கள், ஆனால் மொத்தமாக பைசல் ஆகாது. ஒரு மனிதனுக்கு கடன் அடையப்பட வேண்டிய காலம் இரண்டாம் வீட்டதிபதி தசா வருதா, இரண்டாம் வீட்டதிபதி புத்தி நடக்குதா பாருங்க. அல்லது 11ஆம் வீட்டதிபதி தசா காலம் நடக்குதா பாருங்க. 11ஆம் வீட்டதிபதி நல்ல நிலையில் அமர்ந்து, இரண்டாம் வீட்டதிபதி நல்ல நிலையில் அமர்ந்து ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்று குரு பார்வையில் இருந்தால் அற்புதமான காட்டம். உங்களுடைய கடன்கள் எவ்வளவு கடனாக இருக்கட்டும் சார், இந்த உலக அளவில் கூட நீங்கள் கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடன்கள் எல்லாம் சுத்தமாக பைசலாக்கப்படும் சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் எந்த இடத்துல கிரகங்கள் இருக்கிறது, என்ன தசா நடக்குது, 8ஆம் வீட்டை தசா நடந்தால் தயவு செய்து கடன் வாங்காதீர்கள். ஏனென்றால் கடன் வாங்கினீர்கள் என்றால் 8ஆம் வீட்டு தசை நடக்க சொல்ல நீங்கள் கண்டிப்பாக அந்த கடனை அடைப்பதற்கே போராடி போராடி உங்கள் வாழ்க்கையினுடைய ஒரு 75% காலம் வீணாயிடும் சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை முறைப்படி அணுகுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.